வணக்கம் யூடியூப் டிக்டாக் உறவுகளே. இப்போ நான் ஒரு ஒரு கடை ஒன்று வந்திருக்கிறது பாரிஸில் வந்து நெஸ்ஸியோன்ற ஒரு இடத்துல வந்து இப்போ த்ராசிஸ் நெஃபோட வந்து ஒரு கடை ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. என்ன ஒன்று சொன்னால், அவர் வந்து இப்போ திறந்து நாலு மாதம் தான். ஆனால் பாய் வந்து த்ராசிஸ் நெஃப் நாலு மாதம் தான் திறந்து இப்போ அவர் திறந்து ரன் பண்ணிடாமல் இருக்குது. கடையில் ப்ராப்பராக செஞ்சு வச்சுருக்கிறேன், நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் உங்களுக்கு வாடகை தெரியும் தானே, நல்ல இடத்துல அந்த கடை இருக்குது. அவருக்கு தொடர்ந்து கண்டினியூஸ் செய்கிறதுக்கு அவருக்கு வேறு வேறு பிற இதனால் அவர் அதை இந்த கடையை கொடுக்குறதுக்கு இருக்கிறார். இந்த கடையின முழு வீடியோவையும் முழு ஃபோட்டோவையும் வந்து நான் இந்த யூடியூப்பில் போடுகிறேன். நண்பர்களே, யூடியூப்பில் போய் பாருங்கள், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் அமர்த்துங்கள். அப்படி தான் நான் போடுகின்ற இப்படி இப்படியான வர்த்தக ஸ்தாபனங்கள் வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு இலவாக இருக்கும். இந்த இந்த முழு அந்த கடையின் வீடியோ, கடையின் ஃபோட்டோக்கள் எல்லாம் இந்த யூடியூப் சேனலில் இருக்குது. இந்த யூடியூப் சேனல் வந்து சிம் எல்லாம் ஸ்மால் லெட்டரில் ஆர் சுதா சின்ன ஒரு அப் இடைவெளி விட்டு சுதாகர் அடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த யூடியூப் வந்து ஓப்பன் ஆகும். ஆர் சுதா வந்து தொடர்ந்து ஆர் எஸ்யூடிஹெச்ஏ சுதா ஒரு இட ஸ்பேஸ் ஒரு இடைவெளி விட்டு Sudhakar S U T H A K A R அடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த யூடியூப் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கு அந்த கடையில் முழு விவரங்களும் வீடியோக்களோட இருக்குது. அவற்றை டெலிஃபோன் நம்பரும் வந்து அதில் நான் வந்து இணைத்து விடுறேன். நீங்கள் நேரடியாக அவரோட கதைச்சு நீங்கள் நெகோசியேட் பண்ணி நல்ல விலைக்கு வந்திருக்குது கடை. அவருக்கு வேறு வேறு இணையதளங்களில் வந்து நிறைய விலைக்கு போட்டு இப்போ இதை நாங்கள் போய் அதை எஸ்டிமேட் பண்ணி இந்த விலைக்கு தான் இந்த கடை கொடுக்கலாம்னு சொல்லி அதுக்கு அவருக்கு சம்மந்த அவர் ஓம்னு சொல்லி நல்ல ஒரு விலைக்கு போட்டிருக்கு. புதுசாக வியாபாரம் தொடங்குறாங்களோ ஏற்கனவே வியாபாரம் தொடங்கினாங்களோ உங்களுக்கு உகந்த ஒரு விலையாக்கு அந்த கடை வந்து வந்திருக்குது. ஓகே, நான் போல என் யூடியூப்பில் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமர்த்துங்கள். சைட் லைட்டாக இந்த டிக்டாக்குக்கும் ஒரு லைக்கை போடுங்க. ஏன்னா நாங்கள் வியாபார நோக்கத்துக்காக செய்யலை, இல்லை ஃப்ரீ சும்மா ஒரு பொழுதுபோக்கு தான் செய்கிற சேனல் இது. எல்லா இடத்துலையும் நான் இதை சொல்லி கொண்டு வர இதுதான், இது வியாபார நோக்கத்துக்காக செய்யவில்லை, சுமார் ஃப்ரீயாக செய்கிற ஒரு இந்த சேனல். போய் கடை எடுக்கிறார்கள், கடை விற்கிறார்கள், அவை அவர் மேனேஜாச்சு அண்ணன் வாங்க விற்றுட்டோம் அண்ணன் எடுத்துட்டோம்னு சொல்லி அவை தார கொமிஷனை தான் வாங்குறனே வாங்குறமே ஒழிய நாங்களாம் எந்த கொமிஷனும் ப்ரொப்போஸ் பண்ணுற இல்லை. அவை சந்தோஷமாக தந்தால் தாரத்தை நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம். சில பேர் திராமலும் போயிருக்கிறார்கள். திராம போனவர்களுக்கெல்லாம் நன்றி, தந்தவர்களுக்கு இன்னும் நன்றி. மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமர்த்துங்கள். இதில் இந்த வீடியோ நான் பாட்டுறேன், என் யூடியூப்பில் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம், பாய்.